திருமந்திரம் பாடல் அறுபத்து ஏழு. நந்தி அருள்பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு எண்மரும் ஆமே. பாடல் விளக்கம். இந்த இடத்துல திருமூலர் ஐயா யாரை சொல்ல வராங்க அப்படின்னா, அவருடைய குருவும் அவருடைய உடன் பயின்ற மாணாக்கர்களும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல அந்த சிவத்தன்மையானது நந்தியாக அவதரித்து ஆஹ் அவருக்கு வந்து ஆன்ம முன்னேற்றம், அதுக்கு அதாவது ஆஹ் முழு நிலையை அடைவதற்கான ஆகமங்கள் எல்லாத்தையுமே நந்தியாகியவர் நாதராக அவதரித்து அவரை நாடி சென்றதன் காரணத்தினால் இவர்களுக்கு வந்து அந்த நந்தியம்பெருமான் வந்து அருள்பாலித்தார் அப்படின்றது தான் முதல் வரியில இருக்கிறது. அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் கூட பயின்றவர்கள் வந்து நந்திகள் நால்வர். அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நந்திகள் நால்வர் அப்படின்றது யாரை குறிக்கும்னா, சனகர், சனாதனர், சனற்குமாரர் மற்றும் சனந்தர், இவங்கெல்லாம் ஒரு நாலு பேர். அதை தாண்டி சிவயோக மாமுனி அப்படின்றவர் ஐந்தாவது, பதஞ்சலி அப்படின்றவர் ஆறாவது, வியாக்கிரமர் அப்படின்றவர் ஏழாவது, அதுக்கப்புறம் நம்மளுடைய திருமூலர் ஐயா, இவரை சேர்த்து எட்டு பேர். இந்த எட்டு பேருக்குமே நந்தியாகிய அந்த சிவபெருமான் வந்து குருவாக அவதரித்து ஆகமங்கள் எல்லாம் பயிற்றுவித்தார் அப்படின்றது தான் இந்த இடத்துல வந்து தன்னுடைய ஆசிரியர் இல்லை குரு, தன்னுடைய நாதர், அவரை வந்து முன்னிலைப்படுத்துறது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா சொல்ல வர்ற கருத்து.